Unnikale oru katha parayam, ഈ പുല്ലാങ്കുഴലിൻ കഥ പറയാം. പുൽമേട്ടിലോ പൂങ്കാറ്റിലോ, പുൽമേട്ടിലോ പൂങ്കാറ്റിലോ, എങ്ങോ പിറന്നു പണ്ടിളമുളം കൂട്ടിൽ. Unnikale oru katha parayam, ഈ പുല്ലാങ്കുഴലിൻ കഥ പറയാം. ThiraiKural நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம தமிழ் அல்லாத வேற்றுமொழி திரைப்படங்களுடைய டீகோடை வந்து பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்முடைய மலையாள சூப்பர் ஸ்டார் mohanlal அவர்கள் நடித்து மெகா ஹிட்டான ஒரு திரைப்படம் unnikale oru katha parayam அப்படிங்கிற திரைப்படத்தை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளால போகலாம். நம்ம வாழ்க்கையில வந்து நடக்கக்கூடிய பல சம்பவங்கள், இப்ப நிகழ்காலத்துல நடக்கக்கூடிய சம்பவங்கள் வந்து நம்முடைய சிறு வயதை வந்து நமக்கு நினைவுபடுத்தும். உதாரணமாக வந்து நம்ம இசைஞானி இளையராஜா அவர்களுடைய பாடல்கள் பார்த்தீங்கன்னா கேட்கும்போது நம்ம எங்கேயோ கனெக்ட் ஆகும். நமக்கு வந்து வாழ்க்கையில இந்த பாடல் முதல் முதலா எங்க கேட்டோம், எந்த காட்சிகளை நம்ம பார்த்தோம், இதெல்லாம் நமக்கு நினைவுக்கு வரும். அந்த மாதிரி எனக்கு வந்து அடிக்கடி வந்து நினைவுக்கு வரக்கூடிய ஒரு திரைப்படம் வந்து unnikale oru katha parayam அப்படிங்கிற ஒரு திரைப்படம். சின்ன வயசுல பார்த்த ஒரு திரைப்படம். மனசுக்கு வந்து ரொம்ப நிகழ்ச்சியான, இன்னும் சொல்லப்போனா மனசை வந்து கரைய வைக்கக்கூடிய ஒரு திரைப்படமாக இந்த திரைப்படம் வந்து இருந்தது. மலையாளத்திலுமே வந்து ஒரு சூப்பர் ஹிட்டான திரைப்படம். இந்த படத்தை இயக்கி இருக்கிறது பார்த்தீங்கன்னு சொன்னா மெகா ஹிட் திரைப்படங்களை வந்து மலையாளத்துக்கு நிறைய தந்த கமல் அப்படிங்கிற இயக்குனர் தான் வந்து இதை இயக்கி இருக்கிறாரு. இதனுடைய ப்ரொடியூசர்களில் ஒரு ஆள் வந்து mohanlal sir. அது மாதிரி இந்த திரைப்படத்துல வந்து mohanlal sir கூட நடிச்சிருக்கிறது கார்த்திகா மேம் வந்து நடிச்சிருக்காங்க. அவங்க தான் வந்து பூவிழி வாசல்லே அப்படிங்கிற திரைப்படத்துல வந்து கதாநாயகியாக சத்யராஜ் கூட வந்து நடிச்சிருப்பாங்க. அது மாதிரி வந்து திலகன் முக்கியமான ஒரு கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காரு, சுகுமாரி மேம் நடிச்சிருக்காங்க. இப்படி பலரும் வந்து முக்கியமான கதாபாத்திரங்கள் நடிச்சிருக்காங்க. ஒரு 9 பிள்ளைகள் வந்து mohanlal கூட இந்த திரைப்படத்துல வந்து நடிச்சிருக்காங்க. இந்த திரைப்படத்துல பயன்படுத்தியிருக்கக்கூடிய unnikale oru katha parayam அப்படிங்கிற பாடல் வந்து KJ Yesudas காந்த கந்தர்வன் வந்து பாடின பாடல். இது வந்து தேசிய அவார்டு கிடைச்ச ஒரு பாடல். அற்புதமான ஒரு பாடல், நம்ம மனசை உருக வைக்கக்கூடிய ஒரு பாடல் வந்து இந்த பாடல். இதுக்கு வந்து இசையமைச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னு சொன்னா மலையாளத்துல வந்து ஏகப்பட்ட நல்ல பாடல்களை தந்த ஔசேப்பச்சன் அப்படிங்கிற ஒரு இசையமைப்பாளர் தான் வந்து இதுக்கு வந்து இசையமைச்சிருக்கிறாரு. படத்தினுடைய கதை பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு எளிமையான கதை தான். mohanlal வந்து ஒரு அனாதை, ஒரு சூழ்நிலை காரணமாக சின்ன வயசுலேயே இவரை வந்து யாரோ வந்து கடத்திட்டு போவாங்க. அந்த கதையை வந்து இவர் சொல்லுவார், அந்த ஃபாதர்கிட்ட வந்து சொல்லுவார். கடத்திட்டு போவாங்க. கடத்திட்டு போய் வந்து அப்புறமாக வந்து ஒரு சூழ்நிலையில இவர் வந்து தப்பிச்சு அங்கேருந்து ஓடுவார். ஓடக்கூடிய நேரம் ஒரு கார்ல வந்து அடிபட்டு விழுவாரு. அதுதான் வந்து சோபன் அப்படிங்கிற ஒரு நடிகர். அவர் வந்து mohanlal கூட்டிட்டு போய் படிக்க வச்சு வளர்த்து பெரிய ஆளாக்குவாரு. இந்த சோபனுடைய இன்னும் கதை பார்த்தீங்கன்னா, இவர் வந்து திருமணமானவர். திருமணமாகி ஒரு கருத்து வேறுபாடு காரணமாக மனைவியை விட்டு தனியாக பிரிஞ்சு இவர் இருப்பார். சமூகத்துல ஒரு அந்தஸ்தான ஒரு நபர். இவர் வந்து கல்லூரியில படிச்சு பெரிய ஆளாயிட்டு இருக்கும்போது ஒரு சூழ்நிலையில எதிர்பாராத விதமாக ஒரு ஆக்சிடென்ட்ல வந்து வளர்ப்பு தந்தை வந்து இறந்து போறார். சோபன் இறந்து போறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னா இவருடைய மனைவி இருக்காங்கல்ல, இந்த சோபனுடைய மனைவி பிரிஞ்சு போனவங்க, அவங்களும் அவருடைய சொந்தக்காரங்கள்லாம் வந்து இந்த அவருடைய சொத்து, இந்த வீடு எல்லாத்தையுமே வந்து அபகரிப்பாங்க. அபகரிச்சுட்டு வந்து இவரை வந்து விரட்டி விட்டுருவாங்க, வீடை விட்டு விரட்டி விட்டுருவாங்க. இப்படி வெளியேறக்கூடிய இந்த mohanlal வந்து பிச்சை எடுக்கிறவங்க, இந்த மாதிரியான பிள்ளைகளை எல்லாம் தன்னோட சேர்த்துக்கிட்டு இது மாதிரி பாதிக்கப்படக்கூடிய சின்ன சின்ன பிள்ளைகளை வந்து பார்க்குறாரு. பார்த்து தன்னோட வந்து சேர்த்துக்கிறாரு. இதுதான் வந்து இந்த கதையினுடைய இது. இப்போ வந்து இந்த படத்தினுடைய துவக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்த பிள்ளைகளோட வந்து mohanlal ஒரு குதிரை வண்டியில வந்து ஏறி வந்துட்டு இருக்கிறாரு. ஏறி வந்து ஒரு இடத்துல வந்து வண்டி நிற்குது. நின்று mohanlalஐ இந்த பிள்ளைங்களை வந்து இந்த குதிரை வண்டிக்காரர் வந்து இறக்கி விடுறாரு. இதில் போதுமா அப்படின்னு சொல்லி கேட்டு இறக்கி விடுறாரு. இவங்க வந்து நடந்து போய் ஒரு இடத்த வந்து தேடுறாங்க. தேடும்போது வந்து அங்கே ஒரு ஆற்றன் கரையோரம் வந்து ரொம்ப அழகான பகுதியாக இருக்குது. அங்கே வந்து ஒரு செட்டு போடுறாங்க. செட்டு போட்டு அங்கே தங்கி அங்கே வந்து தேவையான பொருட்களை வாங்கி சமைச்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. காலையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் திலகன் தான் இந்த சினிமாவில் வந்து ஒரு சர்ச்சில் இருக்கக்கூடிய ஒரு ஃபாதர் கெட்டப்பில் வந்து நடிச்சிருக்கிறாரு. ஒரு பழைய காரில் வந்து வந்துட்டு இருப்பார். அந்த காலத்து ஒரு கார். அதில் வந்துட்டு இருக்கும்போது வந்து இதை பார்த்தோன்னா இவருக்கு கோபமாகும். யாருடா இது கோயில் பகுதியில் வந்து இப்படி செட்டு போட்டுட்டு இருக்கிறதுன்னு சொல்லிட்டு வண்டியை நிப்பாட்டிட்டு வந்து வேக வேகமாக போவார். இவர் பார்த்தோன்னே வந்து mohanlal வந்து வணக்கம் சொல்லுவார். பார்த்தோன்னே தெரியும், நீ கிறிஸ்தவன் தானே, இங்கே வந்து செட்டு போடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். இது வந்து கோயில் இடம், நீ செட்டு போடுறேன்னா தூரத்தில் அங்கே போய் போடு, அங்கே யாரும் கேட்க மாட்டாங்க, ஒரு பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டுட்டு சாயந்தரத்துக்குள்ளால இந்த செட்டை வந்து கலத்திட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லி கோவப்பட்டுட்டு போவார். போகும்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பிள்ளைகளெல்லாம் அந்த காரில் ஏறி அந்த காரை வந்து என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கும். கோவப்பட்டு பிள்ளைகளை விரட்டிட்டு அப்புறம் வந்து இந்த காரை வந்து ஸ்டார்ட் பண்ணுவார் திலகன். வண்டி வந்து ஸ்டார்ட் ஆகாது. வண்டி ஸ்டார்ட் ஆகிட்டோன்னா இந்த பிள்ளைகள்லாம் சிரிச்சிட்டு நிற்கும். இவர் பார்ப்பார், பார்த்துட்டு பார்த்து நிற்காத தள்ளு அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே எல்லாரும் ஓடி போய் வந்து தள்ளுவாங்க. வண்டி ஸ்டார்ட் ஆனவுடனே ஓட்ட வண்டி ஓட்டுற ராஜா அப்படின்னு சொல்லிட்டு சத்தமாக பாட்டு பாடுவாங்க. அவர் வந்து வேகமாக மறுபடியும் ரிவர்ஸ் போட்டுட்டு வருவார். மறுபடியும் ஏதாவது பண்ணிடுவாரோ அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் போது ரொம்ப நன்றி சொல்லிட்டு அவர் வந்து போவார். அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இவங்க வந்து இந்த டீம் mohanlal உம் இந்த பிள்ளைகள் வந்து ரோட்டோரமாக போய் மக்கள் கூடக்கூடிய இடங்கள்ல வந்து மேஜிக் ஷோ வந்து நடத்துகிறாங்க. மேஜிக் ஷோ எப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த ஒரு டேபிள் இருக்கும். அந்த டேபிளுக்கு கீழே வந்து இந்த பிள்ளைகள் இருப்பாங்க. இந்த டேபிளில் வந்து ஒரு வெளியில தெரியாத மாதிரி ஒரு ஓட்டை போட்டிருக்கும். mohanlal வந்து தொப்பியை வச்சிருப்பார். தொப்பியை வச்சுட்டு ஒரு மந்திர கோர்ல எல்லாம் வச்சுட்டு, இப்ப பாருங்க உங்களுக்கு வந்து நான் வந்து முயலை பிடிச்சு தரேன் அப்படின்னு சொன்னோடனே கீழே இருந்து அந்த பையன் வந்து இந்த முயலை வந்து அந்த ஓட்ட வழியா கொடுப்பான். இப்படி வந்து மேஜிக் ஷோ எல்லாம் பண்ணுவார். இதை வந்து அந்த சர்ச் ஃபாதர் இருக்கார்ல, அவர் பார்த்துட்டு இருப்பாரு. அவர் பார்த்துட்டு சிரிச்சுட்டு சாயந்தரம் வந்து அந்த வழியாக வந்து வந்து மறுபடியும் அவங்கள வந்து சந்திப்பார். சந்திச்சுட்டு சொல்லுவாரு, உன்னோட இதை வந்து நான் கண்டுபிடிச்சிட்டேன், ஆனா ஏதோ பிழைப்புக்கு வந்து நீ நடத்துற, அதனால மட்டும் நான் விட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. முதல் தடவையே mohanlal வந்து பார்க்கும்போது mohanlalகிட்ட இதெல்லாம் எங்கேருந்து நீ ஒப்பிச்ச அப்படின்னு சொல்லி கேட்பாரு இந்த பிள்ளைகளெல்லாம். அப்ப mohanlal சொல்லுவார், இது என்னோட பிள்ளைகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. இவருக்கு ஆச்சரியமா இருக்கும், இது உன்னோட பிள்ளைகளா அப்படின்னு சொல்லி சொல்லும்போது mohanlal வந்து இப்போ அந்த கதையை வந்து சொல்லுவார். நான் முதல்ல சொன்னேன்ல அந்த கதையை வந்து சாமியார்ட்ட சொல்லுவார். நானும் ஒரு அனாதை தான், என்னை வந்து இப்படி ஒரு நபர் வந்து வளர்த்தாரு, இந்த பிள்ளைகளை வந்து தங்கள் வந்து அனாதைகள் இல்லை அப்படிங்கிற மாதிரி இந்த பிள்ளைகள் வளரணும், அதுக்காக தான் நான் இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். சரி ஓகே, நீ நாளை காலையில வந்து மேடைக்கு வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுவார். மேடைன்னா சாமியார் தங்கி இருக்கக்கூடிய இடம். மேடைக்கு கூப்பிடும்போது காலையில போய் நான் ராத்திரி முழுவதும் நான் ஆலோசிச்சேன், நீ பண்றது வந்து கடவுள் மாதிரியான ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்க, ஆனா ஒரு வகையில வந்து நீ வந்து ரொம்ப மோசக்காரன். என்னன்னா வந்து இந்த பிள்ளைகள் உன்னோட சேர்ந்து வளர்ந்துட்டு இருக்கு, இந்த பிள்ளைகளுக்கு கல்வி இல்லை, இந்த பிள்ளைகளுக்கு உலகம் என்னன்னா தெரியாது, இப்படி வளர்ந்துட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு இந்த உணவுக்கே நீ வந்து கஷ்டப்படுவ, அதுக்கு பதிலாக நீ வந்து இந்த பிள்ளைகளை வந்து ஆஃபனேஜில் வந்து விட்டுறலாம், விட்டு அந்த பிள்ளைகளை வந்து வளர்த்தலாம், அந்த பிள்ளைகளுக்கு படிப்பு எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். mohanlal மறுபடியும் சொல்லுவார், இல்லை ஃபாதர், இந்த பிள்ளைகளை வந்து அனாதை அப்படின்னு சொல்லி சொல்லி ஆஃபனேஜில் விடுறத நான் விரும்பலை, அந்த பிள்ளைகளுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் நான் செய்வேன், எனக்கு வந்த ஒரு நிலைமை இவங்களுக்கு வரக்கூடாதுன்னு, என்ன ஒரு நபர் எப்படி வளர்த்தாரோ அதை மாதிரி நான் இந்த பிள்ளைகளை வளர்த்தணும் அப்படின்னு சொல்லி mohanlal வந்து சொல்லுவார். சரி உன்னுடைய இது நல்லது தான் அப்படின்னு சொல்லிட்டு இவர் கொஞ்சம் சப்போர்ட் எல்லாம் பண்ணுவார். என்ன சப்போர்ட் பண்ணுவார்னா, இன்னொரு இடம், இந்த கோயிலுக்கு சொந்தமான இன்னொரு இடம் இருக்கு, அதை நான் வந்து கமிட்டியில பேசி உனக்கு தாரேன், அங்கே வந்து நீ வந்து இந்த ஆடுகள் வளர்க்குற மாதிரி ஏதாவது செய், ஆடுகள் வளர்க்குறது, கோழி வளர்க்குறது, அதுலேருந்து கிடைக்கக்கூடிய முட்டை, ஆடுகளை விற்கிறது ஒரு பொருளாதாரத்துக்கு யூஸ் ஆகும், இந்த பிள்ளைங்களை வந்து நீ பள்ளிக்கூடத்துல வந்து சேர்த்து விடு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த பண்ணுவார். அப்படி வந்து ஃபாதர் வந்து இந்த மாதிரியான உதவி பண்ண பிறகு இவங்க வந்து இன்னொரு ஷெட்டெல்லாம் போட்டு அங்கே வந்து ஆடு கோழிகள் எல்லாம் வளர்த்துற மாதிரி இது பண்ணுறாங்க. இப்படி வந்து லைஃப் வந்து போயிட்டுருக்கு. போயிட்டு இருக்கும்போது வந்து கார்த்திகா வந்து என்ட்ரி ஆகுறாங்க, இதனுடைய கதாநாயகி. அவங்க வந்து பெங்களூர்லேருந்து இங்கே வந்து அவங்களுடைய அங்கிளுடைய வீடு, அவங்களுடைய சொந்தக்காரங்க வீட்டில் வந்து ஓண லீவுக்காக வந்து தங்கியிருக்காங்க. தங்கி இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பிள்ளைகளோட வந்து சைக்கிளில் வருவாங்க. கார்த்திகா ஒரு சைக்கிள், இந்த ரெண்டு பிள்ளைகளும் ஒரு சைக்கிள். அப்போ வந்து இந்த mohanlalுடைய பிள்ளைகள் எல்லாம் இருக்காங்கல்ல, அவங்க வந்து குதிரை வண்டியில தான் அன்றாடம் வந்து ஸ்கூலுக்கு போகிறது, இந்த மாதிரியான வேலைகள் வந்து நடந்துட்டுருக்கு. அப்போ இந்த குதிரை வண்டி போயிட்டு இருக்கும்போது அதுக்கு முன்னால் இவங்க வந்து இடம் விடாமல் ஓவர்டேக் பண்ணுறதுக்கு வழி விடாமல் வந்து போயிட்டு இருப்பாங்க. ஒரு கட்டத்தில் இந்த குதிரை வண்டி வேகமாக போகிறதுல இந்த கார்த்திகாவும் இந்த ரெண்டு பிள்ளைங்களும் வந்து விழுந்துருவாங்க, பசங்களும் வந்து விழுந்துருவாங்க. அப்போ வந்து இந்த பிள்ளைங்கள் மேலே அவங்களுக்கு ஒரு கோபம் வருது. இந்த கார்த்திகாவும் ரெண்டு பசங்களும் வந்து இந்த செட்டு எங்கே இருக்கோ அங்கே தேடி வராங்க. தேடி வந்து mohanlalஐ பார்த்து, இந்த பிள்ளைங்க வந்து என்னை இப்படி பண்ணிட்டாங்க, அதனால இந்த பிள்ளைகள் வந்து என்கிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். mohanlal வந்து மன்னிப்பு கேட்குறீங்களா அப்படின்னு சொல்லி, பிள்ளைகள் தானே பண்ணது, பிள்ளைகள் மன்னிப்பு கேட்குறீங்களா அப்படின்னு சொல்லும்போது பிள்ளைகள் வந்து இல்லை, மன்னிப்பு கேட்க மாட்டோம், எங்கள் பேரில் தப்பு கிடையாது அப்படின்னு சொல்லி பிள்ளைகள் சொல்லு. இது ஒரு அங்கே ஒரு மாறி மாறி ஒரு சின்ன பிரச்சனையாக வளரும். அதுக்கப்புறம் வந்து இவங்களுக்குள்ளால ஒரு இணக்கமாகுது. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கார்த்திகா வந்து இந்த பிள்ளைகளை வந்து குதிரை வண்டியில் ஏற்றிட்டு போகிறாங்க. அந்த குதிரை ஓட்டுறவர் வந்து mohanlal பக்கத்தில் நிற்பார். ஒரு ஜாலியாக வந்து கார்த்திகா வந்து குதிரை வண்டி ஓட்டிட்டு போவாப்புல, இந்த பிள்ளைகள்லாம் ஏறிக்கிடும். முதல்ல வந்து மெதுவாக போயிட்டு இருப்பாங்க. பிறகு இன்னும் ஸ்பீடாக போவோம், இன்னும் ஸ்பீடாக போவோம்னு சொல்லிட்டு ரொம்ப ஆக்ரோஷமாக ஓட்டுவாங்க. அதில் வந்து இந்த குதிரை வண்டி மறைஞ்சு விழுந்து ஒரு குழந்தை வந்து இறந்து போகும். இந்த குழந்தையினோட இறப்பு பார்த்தீங்கன்னு சொன்னால் மிகப்பெரிய வேதனை நிறைஞ்ச ஒரு விஷயமாக எல்லாருக்கும் இருக்கும். எல்லாருமே ரொம்ப அழுதுட்டு இருப்பாங்க, இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லி அழுதுட்டு இருப்பாங்க. கார்த்திகா ரொம்ப மனவேதனையில் இங்கே இருந்து இந்த பிள்ளைகள் மாதிரி அந்த வேலைகளை எல்லாம் செய்து கொடுத்துட்ருப்பா. mohanlal சொல்லுவார், உனக்கு மீது எனக்கு வந்து கோபம் எல்லாம் இல்லை, சரி வாழ்க்கையில் இது இப்படி ஆகிப்போச்சு, சரி அதை விடு அப்படின்னு சொல்லி சொல்லுவார். தொடர்ந்து வந்து இவங்களுக்குள்ளால ஒரு நட்பு வந்து மலர்ந்து வந்துட்டே இருக்கும். அது ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் காதலாக வந்து அரும்பும். இப்போ கார்த்திகா சொல்லுவா, என்னையும் வந்து இந்த பிள்ளைகளுடைய கூட்டத்தில், இந்த ஆடுகளுடைய கூட்டத்தில் ஒரு குஞ்சு ஆடாக வந்து என்னையும் ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி கார்த்திகா சொல்லுவா. இந்த விஷயம் வந்து ஃபாதருக்கும் தெரியும். இவங்களுக்குள்ளால அப்படி வந்து ஒரு காதல் வந்து மலர்ந்து வருது. இதுக்கு இடையிலேயே வந்து இந்த பிள்ளைகளை வந்து நல்லபடியாக முன்னேற்றணும் அப்படிங்கிறவுடைய விஷயங்களை வந்து கார்த்திகாவும் mohanlal எல்லாரும் பேசுவாங்க. இந்த நேரத்தில் தான் mohanlal வந்து தன்னுடைய வளர்ப்பு தந்தையினுடைய இறப்பு நாள், அந்த நாளுக்கு வந்து நான் வந்து போனோம், போய் வந்து அவருடைய என்ன கல்லறையில் வந்து நம்ம மரியாதை செய்யணும், மரியாதை செய்துட்டு வாரேன், 2 நாளில் நான் வந்துடுவேன்னு சொல்லிட்டு கிளம்பி போவார். 2 நாள்லையும் இந்த பிள்ளைங்களை எப்படி பார்க்கறது அப்படின்னு சொல்லும்போது ஃபாதர் சொல்லுவார், சரி நீ இல்லைனாலும் பரவாயில்ல, நான் இருக்கேன், நான் இல்லைன்னா கூட கார்த்திகா இருக்கா, பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஃபாதர் வந்து சொல்லுவார். mohanlal சரி நான் கிளம்பி போயிட்டு சீக்கிரம் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைகள்கிட்ட எல்லாம் விட வாங்கிட்டு வந்து போவார். போன mohanlal வந்து காணாது, ஒரு நாளாகும் 2 நாளாகும் காணாது, எல்லாருமே பரிதவிச்சு போயிடுவாங்க. கார்த்திகா ஃபாதர்கிட்ட கேட்பா, என்னாச்சு, எதுவும் நடந்திருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்பா. இல்லை, ஒரு பிரச்சனை இல்லை, போன வேலை தீர்ந்திருக்காது, அவன் வந்துடுவான், பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருப்பார். ஒரு வாரத்துக்கு பிறகு வந்து mohanlal வந்து திருப்பி வாராரு. திருப்பி எங்கே வராருன்னா அந்த சர்ச்சுக்கு வருவார். செட்டுக்கு போக மாட்டார், அந்த குழந்தைகள் இருக்கக்கூடிய இடத்துக்கு போக மாட்டார். சர்ச்சில் வந்து ஃபாதரை வந்து பார்ப்பார். ரொம்ப வருத்தத்தோட வந்து mohanlal இருப்பதை பார்த்துட்டு திலகன் வந்து கேட்பார், என்னாச்சு, என்ன சம்பவம், ஏன் எப்படி கவலையாக இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் இந்த நினைவு தினத்துக்கு கல்லறையில் போயிருந்தேன், கல்லறையில் போயிட்டு வந்து திருப்பி வரலான்னு பார்க்கும்போது நான் மயக்கம் போட்டு விழுந்துட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு என்ன நடந்ததுன்னே தெரியாது. என்னை வந்து ஒரு மருத்துவமனையில் வந்து சேர்த்திருந்தாங்க. என்ன அங்கே வச்சிருந்து எல்லா டெஸ்ட்டுமே பண்ணாங்க. எல்லா டெஸ்ட்டும் பண்ணிட்டு உங்களுக்கு வந்திருக்கிறது வந்து ரொம்ப மோசமான வியாதி, இதுல வந்து இனி வந்து உங்களுக்கு உயிர் வாழ்றதுக்கு வெறும் மணிக்கூறுகள் தான் இருக்கு, அது ஒரு சில நாட்களாக ஒருவேளை நீளலாம், அவ்வளோதான், இதை வந்து நீங்க எப்படி கவனிக்காம விட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு mohanlalட்ட சொன்னதாக வந்து mohanlal சொல்லுவார். திலகனுக்கு வந்து ரொம்ப மனச்சங்கடமாக இருக்கும். திலகன் சொல்லுவார், பரவாயில்ல, நமக்கு வந்து வேற ஹாஸ்பிட்டல்களில் போகலாம், என்ன மருத்துவ இதுகள்லாம் இருக்குன்னு பார்க்கலாம், பார்த்து இது பண்ணலாம். இல்லை அவங்க வந்து இவ்வளோதான், இதுக்கு மேலே இதுக்கு மருந்தோ இதோ கிடையாது, இவ்வளோ நாள் நீங்கள் உயிரோட இருக்கிறதே ரொம்ப ஆச்சரியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் வந்து என்னுடைய கடைசி காலத்தை வந்து மருத்துவமனையில் போய் கஷ்டப்பட்டு தீர்க்கிறத விட நான் என்னோட பிள்ளைகளோட இருந்து உங்களோட எல்லாம் இருந்து நான் வந்து அப்படியே இறந்து போகிறேன் அப்படிங்கிறத வந்து mohanlal சொல்லுவார். இவருக்கு ரொம்ப சங்கடமாக இருக்கும் திலகனுக்கு. நாள் போக போக இந்த பிள்ளைங்களை நாளைக்கு என்ன பண்ணுறதுன்னு சொல்லி mohanlal ஆலோசிப்பார். ஆலோசிச்சுட்டு மறுபடியும் ஃபாதர்கிட்ட வந்து பேசுவார். நீங்கள் முதல்ல சொன்னீங்க, ஆனால் நான் கேட்கல, இந்த பிள்ளைகளை வந்து ஆஃபனேஜுக்கு விடலாம் அப்படிங்கிறத. ஆனால் இப்போ வேற வழி இல்லை, இந்த பிள்ளைகளை வந்து அனாதை ஆசிரமத்துக்கு விடணும், விட்டு அவங்கள வந்து நல்லபடியாக படிக்க வச்சு அவங்கள பெரிய ஆள் ஆக்கணும் அப்படின்னு சொல்லி mohanlal சொல்லுவார். சரி, அதுக்கான ஏற்பாடுகள் எல்லாம் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு திலகன் வந்து சொல்லுவார். இந்த இடையில பார்த்தீங்கன்னு சொன்னால் கார்த்திகா வந்து நான் வந்து பெங்களூர் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி mohanlalகிட்ட வந்து சொல்லுவாப்புல. கார்த்திகாவுக்கு என்ன ஒரு கனவு இருக்கும்னா, கார்த்திகாவுடைய அம்மா அப்பா வந்து பெரிய பணக்காரங்க. அவங்க ரெண்டு பேருமே வந்து ஒரு ஆக்சிடென்ட்ல வந்து இறந்து போவாங்க. இறந்து போன பிறகு ஏகப்பட்ட சொத்துக்கள் வந்து கார்த்திகாவுக்கு இருக்கும். சொந்தம்னு சொல்றதுக்கு யாரும் இல்லை. இங்கே தான் இந்த ஆண்டி அங்கிள் வந்து இருக்காங்க. அப்போ வந்து நம்ம திருமணம் பண்ண பிறகு நம்ம வந்து நம்முடைய சொத்துக்களை வந்து இந்த பிள்ளைகளுக்காக வந்து நம்ம பயன்படுத்தலாம். நமக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளையும் வந்து நமக்கு எந்த வேறுபாடும் இல்லாமல் இவங்க கூடயே நம்ம வளர்த்தலாம். எனக்கு மிகப்பெரிய ஒரு கனவு இருக்குது, இந்த பிள்ளைகள் வந்து வறுமை தெரியாமல் வந்து வாழணும், அதுக்கு வந்து நம்மகிட்ட இருக்கக்கூடிய சொத்து பயன்படும் அப்படின்னு சொல்லி கார்த்திகா சொல்லுவாங்க. இந்த சந்தோஷமாக பேசிட்டு வந்து கார்த்திகா வந்து கிளம்பிடுவாங்க. ஆனால் கார்த்திகாவுக்கு வந்து mohanlalுக்கு இப்படி ஒரு வியாதி இருக்குது அப்படிங்கிறது வந்து கார்த்திகாவுக்கு வந்து தெரியாது. mohanlal வந்து மறைச்சிருவார். இந்த பெங்களூர் போயிட்டு கார்த்திகா திரும்பி வரும்போது தான் கார்த்திகாவிட்ட வந்து ஃபாதர் வந்து இந்த விஷயத்தை வந்து சொல்லியிருப்பார். கார்த்திகா போன பிறகு வந்து அனாதை ஆசிரமத்துக்கு அனுப்பிடுவாங்க. பேக்கு துணியெல்லாம் எடுத்து அனுப்பிடுவாங்க. பிள்ளைகள் வந்து நாங்கள் போக மாட்டோம், நாங்கள் சேட்டனு கூட தான் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த பிள்ளைகள் வந்து ரொம்ப அடம் பிடிப்பாங்க. இந்த கதாபாத்திரத்தினுடைய பேர் வந்து அபி, mohanlalுடைய பேர். இங்கே தான் இருப்போம், நாங்கள் போக மாட்டோம்னு சொல்லி அழுவாங்க. ஆனாலும் வந்து mohanlal வந்து இல்லை, நான் அடிக்கடி வந்து பார்ப்பேன், உங்களை எல்லாம் பார்ப்பேன், இப்படி சமாதானப்படுத்தி பிள்ளைகளை எல்லாம் அனுப்பி வைப்பார். இப்போ வந்து கார்த்திகா வந்து அந்த பெங்களூர்லேருந்து வந்த கார்த்திகா ஃபாதர்கிட்ட விஷயங்கள்லாம் தெரிஞ்ச பிறகு ரொம்ப வருத்தத்தோட கவலையோட வந்து mohanlalை பார்ப்பாப்புல. mohanlal மட்டுமே அந்த வீட்டில் வந்து தனியாக இருப்பார். ஒரு ஷெட்டு அதில் வந்து தனியாக இருப்பார். ரொம்ப வருத்தத்தோட உங்களுக்கு என்னட்ட வந்து இந்த விஷயத்த சொல்லணும்னு உங்களுக்கு தோணலை அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுவா கார்த்திகா. இப்போதான் அன்பு செய்ய ஆரம்பிச்சிருக்கோம், அதுக்குள்ள வந்து கடவுள் இப்படி எடுக்கிறாரே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தத்தோட வந்து மார்பில் சாஞ்சு வந்து வருத்தப்பட்டுட்டு இருப்பா. ரொம்ப நேரம் ஆயிட்டு இருக்கும். mohanlal சொல்லுவார், நீ கிளம்பு, காலையில பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி mohanlal வந்து சொல்லுவார். இல்லை, நான் வந்து விட்டுட்டு போக மாட்டேன், நான் வந்து இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு சொல்லி கார்த்திகா சொல்லுவா. mohanlal ஒன்றும் இல்லை, நீ போ அப்படின்னு சொல்லி சொல்லுவார். போன பிறகு வந்து mohanlal அந்த வீட்டினுடைய சைடில் அப்படியே வாழ்க்கையினுடைய பல விஷயங்களை நினைச்சிட்டு அப்படியே கிடப்பாரு. காலையில பார்த்தீங்கன்னு சொன்னா ஃபாதரு இந்த mohanlalுடைய பிள்ளைகள்லாம் இருக்குங்களா, பிள்ளைகளை எல்லாம் வந்து வண்டியில ஏற்றிட்டு இங்கே இந்த ஷெட்டுக்கு வந்து வருவாங்க. கார்த்திகாவும் கூடவே வருவா. வரும்போது வந்து வீட்டில் வந்து தேடுவாங்க, அந்த ஷெட்டில் தேடுவாங்க, mohanlalை காணாது. எங்கே போனான்னு சொல்லி பதறிட்டு பார்க்கும்போது வந்து கொஞ்சம் தூரத்தில் அந்த மரத்தில் வந்து ஒரு வலையிலான ஒரு ஊஞ்சால் வந்து கட்டப்பட்டிருக்கும். அதில் வந்து mohanlal வந்து படுத்திருப்பார். இந்த கார்த்திகாவும் ஃபாதரும் வந்து ரொம்ப கவலையாக பதற்றத்தோடைய வந்து mohanlal பக்கத்தில் போவாங்க. போன உடனே கார்த்திகா வந்து mohanlalுடைய கையில் வந்து தன்னுடைய கையை வைப்பா. வச்ச உடனே வந்து கார்த்திகாவை வந்து அழுக அப்படியே வந்துடும். ஃபாதர் வந்து தொட்டு பார்ப்பாரு. mohanlal வந்து இறந்திருப்பார். அப்படியே படுத்த படுக்கையாகவே வந்து இறந்திருப்பார். பக்கத்தில் ஒரு புல்லாங்குழல் இருக்கும். கேமரா பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த புல்லாங்குழலை அப்படியே க்ளோஸ்அப்பில் எடுத்து அப்படியே போகும். பின்னணியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மறுபடியும் கேஜே யேசுதாசனுடைய அந்த பாடல் வந்து பாடும். unnikale oru katha parayam, ஈ புல்லா குழலின் கதை பறையா. அருமையான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படம் வந்து கண்களில் நீரை வரவழைக்கக்கூடிய ஒரு திரைப்படமாக இது இருந்தது. இந்த திரைப்படத்தை நீங்களும் பார்க்கணும். யூடியூப்ல எல்லாம் இந்த திரைப்படம் வந்து இருக்குது. ஒரு அற்புதமான திரைப்படம். வாழ்க்கையை வந்து நமக்கு நினச்சி பார்க்குறதுக்கு, வாழ்க்கையில் இந்த மாதிரியான சாதாரணப்பட்டவங்கள், ரோட்டில் அலையக்கூடிய சிறு பிள்ளைகள், குழந்தைகள், இவங்களுடைய வாழ்க்கையை பற்றி நம்ம நினச்சி பார்க்குறதுக்கு இது ஒரு புத்தகமாக இருக்கும் இந்த திரைப்படம். மறுபடியும் இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் வந்து நம்ம சந்திப்போம். தொடர்ந்து திரைக்குறளுக்கு நீங்கள் ஆதரவு தரணும். இந்த நிகழ்ச்சிகள் பற்றிய கமெண்டை வந்து கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்களுடைய கமெண்ட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கேற்ற மாதிரி எங்களுடைய தவறுகளை வந்து நாங்கள் திருத்திக்கிறோம். மகிழ்ச்சி, நன்றி. தொடர்ந்து சந்திப்போம். வணக்கம்.